வணக்கம். இன்னைக்கு கிராமத்து கோயில் நிகழ்ச்சியில் நீங்கள் வந்து பாடல் மட்டுமே பார்த்துட்ருக்கீங்க. இதில் வந்து கிராமத்து பழமொழிகளை சொல்லலாம் அப்படிங்கிறதும் எனக்கு ஒரு ஆசை. இதுக்கு தனியாக ஒரு சேனல் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். முதல்ல இதில் ஒரு சாம்பிளுக்காக போட்டுடலாம் அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்ச்சியை நான் தொடங்குறேன். கிராமத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க பேசுகிற மொழிகள் எல்லா விதத்துலேயும் பயன்படுத்துகிறது எல்லாமே சொலவடைகளாக பழமொழிகளாக இருக்கும். அது கேட்குறதுக்கும் இனிமையாக இருக்கும். இப்போல்லாம் அந்த பழமொழிகள் சொலவடைகளை பார்க்கவே முடியல. உங்களுக்கு மறந்து போயிடும் அப்படிங்கிறதுக்காக நினைவூட்டுறதுக்காக நான் வந்து சொலவடைகளை சொல்லலாம் தொடர்ந்து அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணியிருக்கேன். இதோட சேர்த்து கிராமத்து செய்திகள் வேறு எல்லாமே கலந்து சொல்கிறேன் உங்களுக்கு. முதல்ல இன்னைக்கு ஒரு பழமொழி சொல்லிடலாம் அப்படின்னு தான் சொலவடை. அதான் கிராமத்தில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அப்படி சின்னவங்க உறவுகளுக்குள்ளே, ஒரு கிராமம்னா நிறைய பேர் உறவுகளாக இருப்பாங்க. அந்த உறவுகளுக்குள்ளே சின்ன சின்ன சண்டைகள் இருக்கும். ஆனால் அதை பெரியவங்க வந்து தீர்த்து வச்சா உடனே அவங்க சமாதானம் ஆயிடுவாங்க. ஆனால் இப்போ அந்த மாதிரி இடமே இல்லாமல் போச்சு. முறைப்பு, நீ பெரியவனா நான் பெரியவனா அப்படின்னு தான் இருக்குது. அப்படி சண்டை போட்டுட்டு இருக்கும்போது பெரியவங்க வருவாங்க. ஏ நீ அங்கே போடே, நீ இங்கே போடே, உனக்கு என்ன உலக்குக்குள்ளே கிழக்கு மேற்கு பார்த்துக்கிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. உலக்குக்குள்ளே கிழக்கு மேற்கு எவ்வளோ அருமையான ஒரு பழமொழி பாருங்கள். உலக்கே இப்படி தான் இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த கால்படி உலக்கு இருக்கும்ல, அதை வச்சு நம்ம அரிசி இழக்கிறது இதெல்லாம் இருக்கும். அந்த உலக்குக்குள்ளே கிழக்கு எது மேற்கு எதுன்னு நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது. அதே மாதிரி தான் உறவுகளுக்குள்ள நீங்கள் பிரிவு அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. நீங்கள் எல்லாருமே ஒன்று தான். இதில் போய் எதில் அதில் பிரிவு அப்படி பார்த்துக்கிட்டு அப்படிங்கிறதுக்காக ரொம்ப ஈஸியாக பெரிய சண்டையாக இருந்தால் கூட ரொம்ப எளிதாக அந்த பழமொழி சொல்லி, போ போ போ, நீ அங்கே போ, வீட்டில் போய் காலைல நீ இப்போ சண்டை போடிக்க, பிறகு ஆட்டுக்கறிக்கு அடித்து கோழிக்கறி கூடி குடிக்க போங்கடா, போங்க போங்க, உலக்குக்குள்ளே கிழக்கு மேற்கு பார்த்துக்கிட்டு அப்படின்னு சொல்லி பிரித்து விட்ருவாங்க. அடுத்த நிமிஷம் அவங்களே வந்து பேசிக்குவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா சில பேர் கோயிலில் வச்சு வெத்தலையை கூட கை மாற்றி சரி சமாதானம் ஆயிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி வெத்தலை பாக்கு வச்சு கொடுப்பாங்க. இதெல்லாம் நான் கிராமத்தில் சின்ன வயசில் பார்த்துருக்கேன். இப்போ அந்த மாதிரிலாம் இல்லையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்க தான் செய்து பெரிய சண்டையாகி அது வந்து கோர்ட்டு வரைக்கும் போகிற சண்டைகளாக தான் இருக்குது. அப்படி இல்லாமல் இந்த மாதிரி எளிமையாக மனசை லகுவாக்குற மாதிரி சின்ன சின்ன ஊடல்கள் மாதிரி சின்ன சின்ன வருத்தங்கள் இருக்கலாம். அது பெரிய சண்டையாகமா பார்த்து உலக்குக்குள்ளே கிழக்கு மேற்கு பார்க்காம உறவுகளுக்குள்ள சமாதானமாக இருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக உறவுகள் மட்டும் இல்லை, நட்புகளும் நமக்கு உறவாகத்தான் இருக்கும். இன்னும் அடுத்த ஒரு பழமொழியை சந்திப்போம். வணக்கம்.